நடுக்கடலில் வாலிபனை படகுடன் விழுங்கி துப்பிய திமிங்கிலம், வைரலான வீடியோ.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சிலி நாட்டைச் சேர்ந்த டெல் சிமங்காஸ் 49 வயது என்பவர் அவருடைய மகன் 24 வயதேயான ஆத்ரியன் சிமங்காஸ் என்பவருடன் படகில் சவாரி செய்துள்ளார். அவர்கள் இருவரும் தனித்தனியாக படகுகளில் சென்று சாகச பயணம் மேற்கொண்ட போது திகில் ஏற்படுத்தும் சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. ஆத்ரியன் படகில் முன்னே செல்ல டெல் அவரை மற்றொரு படகில் பின்னால் தொடர்ந்து சென்றிருக்கிறார். டெல் தூரத்தில் இருந்தபடி கடலின் அழகை வீடியோவாக பதிவு செய்துள்ளார். இந்த தருணத்தில் நடுக்கடலில் பயணித்த போது திடீரென திமிங்கல கூட்டம் ஒன்று அந்த வழியே சென்றுள்ளது. உருவத்தில் மிகப்பெரிய ஹம்பேக் வகையைச் சேர்ந்த அந்த திமிங்கலங்களில் ஒன்று டெல்லின் மகனை படகுடன் சேர்த்து விழுங்கியுள்ளது. இதனை டெல் வீடியோவாக எடுத்திருக்கிறார். முதலில் அது ஏதோ ஒரு பெரிய அலை வருகிறது என நினைத்த அவர் நிலைமையை புரிந்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். எனினும் சில வினாடிகளில் ஆத்ரியனை அந்த திமிங்கிலம் வெளியே துப்பிவிட்டது. அப்போது டெல் மகனை நோக்கி அமைதியாக இரு, படகை பிடித்துக்கொள், அமைதியாக இரு என கூறியுள்ளார். இந்த திகிலூட்டும் சம்பவம் பற்றி ஆத்ரியன் கூறும்போது, நான் தற்செயலாக பார்க்கும்போது அடர் நீலம் மற்றும் வெண்மை கலந்த நிறத்தில் பின்னாலிருந்து ஏதோ ஒன்று என்னை நோக்கி வந்தது என அதிர்ச்சியுடன் கூறுகிறார்.